அடுத்ததாக நம்முடைய தலைமை செய்தியாளர் எழிலரசன் அவர்கள் தற்போது தொடர்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் எழிலரசன். மிகுந்த பரபரப்புக்கு இடையே காவல் நிலையம், அதாவது வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு seeman தற்போது வந்திருக்கிறார். அவரிடம் கேள்விகள் கேட்கப்பட இருக்கின்றன. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது ஒரு நடிகை கொடுத்த பாலியல் புகார் தொடர்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என காவல்துறையினர் அவருக்கு சம்மன் கொடுத்திருந்தார்கள். அந்த சம்மனை தொட்டு தான் பல பிரச்சனைகள் எழுந்தது. நேற்றெல்லாம் அவருடைய வீட்டிற்கு சம்மன் அனுப்பப்பட்டது. அது மட்டுமில்ல, அவர்கள் அந்த சம்மனை பெறாத காரணத்தினால அவருடைய வீட்டினுடைய கதவுல ஒட்டப்பட்டது. பிறகு அந்த சம்மனை அவர்கள் கிழித்தார்கள். அதாவது சீமானுடைய வீட்டில் இருந்த காவலர் அந்த சம்மனை ஒட்டப்பட்ட சம்மனை கிழித்தார் என்பதற்காக காவலர்கள் அவருடைய சீமானுடைய வீட்டிற்குள் நுழைந்து அவருடைய பாதுகாவலர் மற்றும் அவருடைய கட்சி தொண்டர் ஒருவரை ஆகிய இரண்டு பேரை கைது செய்திருந்தார்கள். மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலைமையில் மீண்டும் இந்த நடிகை கொடுத்த புகார்ல இன்று விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுக்கு சம்மன் வழங்கப்பட்டதன் அடிப்படையில இன்று நான் விசாரணைக்கு ஆஜராகிறேன் என அவர் முறையாக வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வளசரவாக்கம் காவல் நிலைய ஆய்வாளருக்கு அவர் தகவல் தெரிவித்திருந்தார். இந்த நிலைமையில அவரு வளசரவாக்கத்துல விசாரணைக்கு இன்னைக்கு ஆஜராகுவதற்கான எல்லா ஏற்பாடுகளுமே செய்யப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்ல, இன்று காலை முதலே seeman அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக போகிறார் என்ற செய்தி அறிந்து நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் இன்று காலை முதலே வளசரவாக்கம் பகுதிக்கு வர தொடங்கினார்கள். இதனால காலையிலிருந்தே அந்த பகுதி முழுக்க மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டது. அது மட்டும் இல்ல, நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்கள் பல நூற்றுக்கணக்கானோர் ஆயிரக்கணக்கில் அந்த இடத்துல செல்ல போகிறார்கள் என்ற தகவல் கிடைத்தவுடன் அந்த பகுதி முழுக்க கடை அடைப்புகள்லாம் கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, காவல் நிலையத்திலிருந்து நூறு மீட்டர் தொலைவு வரை யாருமே அந்த பகுதியில அனுமதிக்கப்படாமல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருந்தது. பேரிகார்டுகள் எல்லாம் போடப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில இன்று காலை தருமபுரியில இருந்து seeman அவர்கள் புறப்பட்டு சென்னை வந்திருந்தார். பிற்ப மாலையில இன்று இன்று மாலை நாலே கால் நாலரை மணி அளவுல அவர் சென்னை விமான நிலையம் வந்திறங்கினார். பிறகு அங்கிருந்து வந்து வடபழனியில் இருக்கிற ஒரு நட்சத்திர ஓட்டல்ல அவர் வழக்கறிஞர்களை சந்தித்து இந்த விசாரணைக்கு செல்வதற்கு முன்பாக இந்த காவல்துறையினர் நடத்துகிற இந்த விசாரணையை எப்படி எதிர்கொள்வது, அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக சட்டப்பூர்வமாக என்ன செய்யலாம் என்பது தொடர்பாக அவர் வழக்கறிஞர் அணியினுடன் அவர் வந்து விசாரணையை அவர் வந்து ஆலோசனையை மேற்கொண்டிருந்தார். அது மட்டும் இல்ல, இன்று ஆறு மணிக்கு நான் வளசரவாக்கம் காவல் நிலையத்துல ஆஜராக போகிறேன் விசாரணைக்கு என்று அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் நான் தயாராக இருக்கிறேன் விசாரணைக்கு வருவதற்கு, ஆனால் காவல்துறையினர் எனக்கு எட்டு மணிக்கு வர சொல்கிறார்கள், இரவு எட்டு மணிக்கு என்னை காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு ஆஜராக சொல்லியிருக்கிறார்கள், ஆனால் நான் விசாரணைக்கு ஆஜராக தயாராக இருக்கிறேன் என seeman தெரிவித்திருந்த நிலைமையில அவர் எட்டு மணிக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்துல ஆஜராகி இந்த விசாரணையில பங்கெடுத்துக் கொள்வார்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில தான் அவர் விசாரணைக்கு அவர் ஏழே கால் மணி அளவுல அவர் வடபழனி நட்சத்திர விடுதியிலிருந்து அவர் புறப்பட்டாரு வளசரவாக்கம் காவல் நிலையத்தை நோக்கி. ஆனால் வரும் வழியிலேயே வளசரவாக்கம் போலீசார் நீங்க காவல் நிலையத்துக்கு இப்போதைக்கு வர வேண்டாம், ஒன்பது மணிக்கு மேலாக நீங்கள் வாருங்கள் என்று சொன்னதாக கூறப்படுகிறது. அதனால் சீமானுடைய அந்த வாகனம், அவர் சென்ற வாகனம் நடு சாலையிலேயே நிறுத்தப்பட்டு அவர் ஓரங்கட்டி ஆஹ் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக சாலையிலேயே அவர் காத்திருந்தார். ஏன்னா போலீஸ்காரங்க காவல்துறையினர் என்ன வர வேண்டாம்னு சொல்றாங்க, நான் புறப்பட்டுட்டேன், விசாரணைக்கு போறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், விசாரணை எதிர்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் என்னை எட்டு மணிக்கு வர சொன்ன காவல்துறையினர் இப்போது ஒரு மணி நேரம் கால தாமதம் செய்து வர வேண்டும் என சொல்கிறார்கள் என seeman அவர்கள் தெரிவித்திருந்தார். அதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டது. தனது மனைவி கயல்விழி நீலாங்கரையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார், அவர் வந்த பிறகு அவருடன் சேர்ந்து அவர் விசாரணைக்கு ஆஜராகுவார் என்ற தகவலும் பரவியது. அது மட்டுமல்ல, முதலமைச்சருடைய பிறந்த நாள் பொதுக்கூட்டம் துரைப்பாக்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது முதலமைச்சர் பேசுகின்ற அந்த ஒலிபரப்பானது தடைப்பட்டுவிடும், எல்லா ஊடகங்களும் சீமானுடைய இந்த விசாரணை செய்தியை எடுப்பார்கள், ஆனால் முதலமைச்சருடைய அந்த பிறந்தநாள் பொதுக்கூட்ட செய்தி புறக்கணிக்கப்பட்டுவிடும் என்ற காரணத்தினால அதை திசை திருப்புவதற்காக சீமானுடைய அந்த விசாரணையை தள்ளி போடுவதற்கு காலத்தா காலதாமதம் செய்வதற்காகத்தான் சீமானை விசாரணைக்கு இப்போதைக்கு வர வேண்டாம் என போலீசார் காலதாமதம் செய்தார்கள் என்ற தகவலும் பரவியது. இப்படித்தான் திமுக இப்படி அரசியல் செய்கிறது என்ற கருத்தும் பரவியது. இந்த நிலைமையில முதலமைச்சர் பொதுக்கூட்டம் பேசி முடித்தவுடன் seeman விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். அவர் வடபழனி நட்சத்திர விடுதியிலிருந்து அவர் கார் மூலமாக தனது தொண்டர்களுடைய புடை சூழ அவர் வளசரவாக்கம் பகுதிக்கு அங்க இருக்கிற காவல் நிலையத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இப்போது அவர் கிட்டத்தட்ட அந்த காவல் நிலையத்தை நெருங்கிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த இடத்துல இன்று விசாரணைக்கு வரப்போகிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்று தெரிந்தவுடன் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் ஏராளமானோர் அந்த பகுதியில குவிய தொடங்கி இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கில் அந்த பகுதியில குடி குவிய தொடங்கி இருக்கிறாங்க.
நீங்க கவர்மெண்ட் சர்வெண்ட், நாங்க பப்ளிக்காக நியூஸ போடுறோம். எங்களை வந்து ஏன் தடுக்கிறீங்க? உங்களுக்கு என்ன அவ்வளவு பிரச்சனை? தம்பி, நீ யாரு? நீ கேமராமேன் எனக்கு தெரியுப்பா, யாருன்னு கேட்டா சொல்ல. என்னாச்சு? ரெட் பிக்ஸா?
நேரடியாக பார்க்க முடிகிறது. இந்த நிலைமையில seeman அவர்கள் காவல் நிலையத்திற்கு வந்தடைந்திருக்கிறார். காவல்துறையினருக்கும் காவல்துறையினருக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் இடையே பல தள்ளுமுள்ளுகள் நடந்தது. அதையெல்லாம் கடந்து பெரும் கூட்டத்தை கடந்து seeman அவருடைய வாகனம் தற்போது வளசரவாக்கம் காவல் நிலையத்தை வந்து அடைந்திருக்கிற காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. seeman வரும்பொழுது ஆயிரக்கணக்கான நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் வருவார்கள் என்று முன்கூட்டியே திட்டமிட்டிருந்த போலீசார் அந்த இடத்துல நூற்று கணக்கில் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சிகளையும் நாம் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே முன்னூறு கேள்விகளை தயாரித்து வைத்திருப்பதாக தகவல் வெளியான நிலைமையில இன்னும் சற்று நேரத்தில் அவர் விசாரணைக்கு ஆஜராக இருக்கிறார். அவரிடத்தில் பல கேள்விகள் கேட்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஏழு முறை இதற்கு முன்பாக அந்த நடிகை seeman மீது பாலியல் புகார் கொடுத்திருந்தார். அதில் இரண்டு முறை அந்த வழக்கு பின்வாங்கப்பட்டது, அவர் திரும்ப பெற்றிருந்தார்.
இந்த நிலைமையில்தான் seeman அவர்கள் இந்த பாலியல் வழக்கிலிருந்து, இந்த புகாரிலிருந்து தன்னை முழுமையாக விடுவித்து விட வேண்டும் என seeman அவர்கள் முன்வந்து நீதிமன்றத்துல ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கில் தான் நீதிமன்றம் இத்தனை முறை seeman மீது அந்த நடிகை புகார் கொடுத்திருக்கிறார் என்றால் அவர் மீது வைத்திருக்கிற குற்றச்சாட்டு என்பது சாதாரணமானதல்ல. ஏழு முறை அவர் கருவை கலைத்திருக்கிறார் என்று அந்த நடிகை கூறுகிறார். எனவே இதை உடனடியாக விசாரிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டதனுடைய அடிப்படையில் தான் தற்போது இந்த வழக்கு சூடுபிடிக்க தொடங்கியது. அதன் அடிப்படையில் தான் அந்த நடிகையை காவல்துறையினர் சென்று அவரிடத்தில் நேரடியாக பெங்களூர் சென்று விசாரணை நடத்தினார்கள். அவரிடத்துல பல ஆவணங்களையும் பல ஆதாரங்களையும் அவர்கள் பெற்றிருப்பதாக தகவல் வெளியானது. இந்த நிலைமையில் தான் சீமானை தற்போது அந்த வழக்குல விசாரணைக்கு அழைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் seeman இப்போது வளசரவாக்கம் போலீசார் முன்னிலையில ஆஜராகி இருக்கிறார். அவருடைய வாகனம் மெல்ல நகர்ந்து அந்த கூட்டத்துக்கு மத்தியில வளசரவாக்கம் காவல் நிலையத்தை வந்தடைந்திருக்கிறது. இன்னும் சில மணித்துளிகள்ல அவர் காவல் நிலையத்திற்கு உள்ளாக அழைத்து செல்லப்பட்டு அவரிடத்துல போலீசார் விசாரணை நடத்துவதற்கு காத்திருக்கிறார்கள். அந்த இடத்துல காவல்துறையுடைய உயர் அதிகாரிகள் இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது. காவல்துறையினுடைய துணை ஆய்வாளர் டிசி மற்றும் ஏசி மற்றும் காவல் ஆய்வாளர்கள்லாம் இந்த இடத்துல ஏற்கனவே பல கேள்விகளை தயாரித்து சீமானிடத்தில் விசாரணை நடத்துவதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.